ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் காடமங்கலம் அருள்மிகு காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயம் நாள் 23/7/2025. இரண்டாவது பரிசு ரூபாய் 20,000, 25,000. மூன்றாவது பரிசு ரூபாய் 20,000. நான்காவது பரிசு ரூபாய் 10,000. பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் பரிசு ரூபாய் 20,000, இரண்டாவது பரிசு ரூபாய் 10,000. டிரைவர்னே டிரைவர்னே அண்ணே டிரைவர்னே போட்டுமே மாடு விட்டாச்சு போட்டுமே.
போடுங்க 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 போடுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது SRS முத்துமாவாய் நினைவாக ஆப்பனூர் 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 சிவபாலத்தேவர் வேடப்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பாலமுருகன். பாலமுருகன்
ஓஹோ ஹோ ஹோ,
அவன் யாரு?
தொலைச்சிட்டாங்க வர.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிவபாலத்தேவர் வேடப்பட்டி SRS முத்துமுகமாய் நினைவாக ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் கரைக்கரை காஜா புல்லாங்கால். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரனை எஸ் கீரந்தை சண்முகம் கஷ்டம் சாயல்குடியா. இரண்டாவது சண்முகம் கஷ்டம் சாயல்குடி, சண்முகம் கஷ்டம் சாயல்குடி தர்ம முனீஸ்வரர் எஸ் கீரந்தாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இல்ல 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 மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை உழைப்பதற்கு கடுமையான போராட்டம். வாகைக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தியால் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 ஜோடி காளைகள், 11 ஜோடி காளைகள், 11 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிவபாலத்தேவர் வேடப்பட்டி SRS முத்துமகமாய் நினைவாக பாப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி SRS Sethupathi, SRS Sethupathi துணை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரனை எஸ் கிரந்தை சண்முகம் கஷ்டம் சாயல்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தல்குளம் மயில், மரபர் கருத்தல்குளம் மயில் நடுக்காட்டூர் கணேஷ்.
போட்டுற போட்டு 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 கலை விடணும் கலை விடணும்.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை விருப்பதற்கு செல்லத்தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கல முக்கரவாண்டிய தேவர் ஆப்ப நூறா டீக்கடை வேம்பூர் அரசு தேனி மாவட்டம் சின்ன கோவலாபுரமா நல்லுத்தேவர் நினைவாக நல்லம்மாள் கே வேப்ப குளம்மா புதுக்கோட்டை மாவட்டமா முகமது இருபதார் சக்திவேல் ஆர்விய பாண்டி பிரதாஸ் வாகை குள்ளம்மா.
ஆமாம்,
கடுமையான போராட்டம்.
சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா கம்பத்து அடை கொஞ்சம் கையை முதலாவது வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்று இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்தால் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா எஸ்ஆர்எஸ் முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் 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 சிவபாலத்தேவர் வேடப்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் எஸ்ஆர்எஸ் சேதுபதி எஸ்ஆர்எஸ் கிச்சான் என்ற சேதுபதியா துணை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தர்ம முனீஸ்வரர் எஸ் கீரங்கல் சண்முகம் கஷ்டம் சாயல்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்திலே விருப்பதற்கு கொஞ்சம் மையத்தினை மூணாவது நாளை சொல்லணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ்ஆர்எஸ் முத்துமகமாயின் நினைவாக ஆப்பனூர் சிவபாலத்தேவர் வேடப்பட்டி வேடப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி எஸ்ஆர்எஸ் சேதுபதி கிச்சாது என்ற சேதுபதி துணை சாரதி ஜனார்த்தனார்.
சேர்ந்துருச்சா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரர் எஸ் கீரங்கல் சண்முகம் கஷ்டம் சாயல் குடியா. போடுமே போடுமே ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டூர் கதை. போடுமே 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 ஓட்டுறா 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 சொல்லி ஓட்டுறா ஆறு பேர் ஓடு. இரண்டாவது தர்ம கஷ்டம் சாயல்குடி தர்ம முனீஸ்வரர்
ம்
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் முதலில் சீட்டு எடுத்து முதலாவது கொடிக்கு தனியான முச்சவர்த்தி ரோடு ஆள் இறங்கின சார், அது ஆள் இறங்குங்க. முச்சவர்த்தி ரோடு ஆள் இறங்கிங்க. முதலில் சீட்டு எடுத்து முதலாவது முதலில் கொடி எடுப்பதற்கு திருப்பி முதலில் கொடி எடுப்பதற்கு முதல் மாடு தனியா வந்து கொடுக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் பெருமையை சேர்த்திடா. முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் ஆப்பனூர் சிவபாலன் வேடப்பட்டி வேடப்பட்டி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி கிச்சான் என்ற சேதுபதி முதலாவதாக சேதுபதி சேதுபதி துணைச்சாரதி ஜனார்த்தனா.
விட்டுறியா? கொடிக்கு போட்டுது. ஆ விட்டுரு விட்டு.
இரண்டாவது மூன்றாவது முதல் மாடு எஸ்ஆர்எஸ் முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் சிவபாலத்தேவர் வேடப்பட்டி வேடப்பட்டி முதல் மாடு கொடி எடுப்பதற்கு தனியாக போகுது. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு இரண்டாவதாக அசம்பிளி அசோக்குமார் துத்தி நாத்தம் அப்போ ராஜலிங்கமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா அரியநாதபுரம் செல்வமா சுத்தி
ஓடிக்க ஓடிக்க. போட்டோம் போட்டோம் போட்டோம். முன்னாடி மாட்டை பார்த்துக்கோ என்ன, திரும்பி பார்த்து. ஆ பார்த்து.
ஓட்டு போட்டு ஓடி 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 வேண்டாம் வேண்டாம். கொடி போயிரு, கொடி போயிரு, கொடி. ம் ஆமாம். ஆ சரி, பார்த்து பார்த்து. பாய். நல்ல வேலை. நீ இருக்கியா? ஏய் இரு இரு இருங்களே, போங்களே, எடுத்து போங்களே, போயிடலாம். போயிருமா? ஆ போ. தெரியுமா? பெரிய ரோடு. போய் போய் போய்.
ஆ போய் ஓடிக்கோ ஓடிக்கோ. சென்டரில் வச்சுக்கோ, சென்டரில். இதுதான் ரெண்டாவது. தற்சமயம் இரண்டாவதாக எரசை தேனி மாவட்டம், மூன்றாவதாக புதுச்சின்னியாபுரம், நான்காவதாக வேப்பங்குளம். போ. ஆ போயிருக்களே.
பாட்டு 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 வண்டியை விட்டு தனது வண்டியை விட்டு வண்டியை விட்டு போட்டு முதல் மாடு. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாடு. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு. SRS முத்துமுகமாக நினைவாக ஆப்பூர் சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பூர்
சரி ஓடிக்க, தள்ளி போடு. போய்க்கிறோமா? தூரம் போட்டோமே. ஆமாம், அப்படியே விட்டுருவோம். அந்த பெரிய ரோடு, பெரிய ரோடு வந்துச்சா? பெரிய ரோடு. ஆ அப்படியே ஒதுக்கி விடு. இடது பக்கம் ஒதுக்கி விடு. சும்மா இடது பக்கம் ஒதுக்கி விடு.
வேப்பங்குளமா? வேப்பங்குளம் தானே?
ஆ
Right right right. Nallamma நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம். வேப்பங்குளம்.
முத்தண்ணன் வேப்பங்குளம் நல்ல நல்ல மாதிரி தானே? Right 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 right. சரி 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 சரி. முதல் மாடு தனியா மைக்கண்டி முன்னாடி போயிருக்குது. முதலில் சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு தனியா. SRS முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் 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 சிவபாலத்தேவர் வேடப்பட்டி, சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா. முதல் மாடு தனியா. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி கிச்சான் என்ற சேதுபதி துணை சாரதி ஜனார்த்தனா.
போடு, தள்ளி போடு, தள்ளி போடு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா துரைசாமி நாயக்கர் நினைவாக டீக்கடை சுரேந்தர், டீக்கடை சுரேந்தர், தேனி மாவட்டம் இரசை, தேனி மாவட்டம் இரசை. ஓட்டி வருகின்ற சாரதி கெவின், ஓட்டி வருகின்ற சாரதி கெவின் துணை சாரதியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா வீர சூரமார்துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம். சாரதி சித்தார்த் புதுக்கோட்டை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி அரைநாயபுரம் செல்வம் துணை சாரதி சேதுபதியா. குமார் மரும்பூர் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்திரத்தம் போடு கொஞ்சம் போடுமே, கொஞ்சம் போடுமே. ஓட்டி வருகின்ற சாரதி துத்திரத்தம் மொத்தம். முதல் மாடு முதலில் சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு தனியா மைக்கண்டிக்கு முன்னாடி போய் எல்லாரும் அவத்தாச்சுட. ராமநாதபுரம் மாவட்டம் மாப்ப நாட்டின் பெருமையை சேர்த்திட்டா SRS முத்துமகமாய் நினைவாக, SRS முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் ஆப்பனூர் சிவபாலத்தேவர் வேடப்பட்டி, சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா. ஆப்பனூர் கிராமத்துக்கு பெருமையை சேர்த்திட முதல் மாடு முதலில் சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு எல்லாம் அவுத்தாச்சுனே. SRS முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர், SRS முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா துரைசாமி நாயக்கர் நினைவாக டீக்கடை சுரேந்தர், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் இரசாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர சூரமார்துறை காளியம்மன் துணை புதூர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல், சூர்யா டிராவல்.
அந்த பக்கம் வச்சு அப்படி
பாரளி சித்தார், பாரளி சித்தார் புது கோட்டை மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பதா நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம், நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம்.
ஓடி ஓடி ஓடிக்காத விலை கொஞ்சம் தள்ளி ஓடி.
குமார் மரும்பூர் இணைந்து நான்காவதாக அரியநாயகிபுரம் செல்வமா கெவினா, அரியநாயகிபுரம் செல்வமா கெவினா துத்தினத்தம் முத்தா, அரியநாயகிபுரம் செல்வமா துத்தினத்தம் முத்தா எரசை கெவினா. அருமையான ஒண்ணு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஒண்ணு டீக்கடை சுரேந்தர், டீக்கடை சுரேந்தர் துரைசாமி நாயக்கர் நினைவாக டீக்கடை சுரேந்தர் தேனி மாவட்டம் இரசாய்.
வேண்டாம், நிப்பாட்ட வேண்டாம். பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் வீர தள்ளிப்பட்டு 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 வீர சூரமார்குலை காளியம்மன் துறை புது சின்னையாபுரம் சூர்யா டிராவல் பாரளி சித்தார்த் புது கோட்டை மாவட்டம் மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் போட்டு மைக்கட்டி போட்டுமே.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குள்ளா.